அதாவது நிலவில் கால் வைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
Neil Armstrong.
ஆமா, ரெண்டாவது கால் வைத்தவர் யாருக்கே தெரியுமா? தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த கதை களத்தை பொறுத்தளவுக்கு கபடிக்காக முதல் முதலாக அர்ஜுனா விருது வாங்கினவர் வந்து ராஜரத்தினம் நாடார், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து கபடி புலி என்று போராட்ட பாராட்டப்படக்கூடியவர். கபடியில வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய ஆளுமையா இருந்தவர். இந்த படத்திலேயே வந்து காட்சிகள் கிளைமேக்ஸ் காட்சிகள் என்ன சொல்றதுன்னா, இந்த நம்ம கதாநாயகனுக்கு வாய்ப்பு இல்லாத போது அவனுக்கு வாய்ப்பை கொடுத்து லாஸ்ட் ரவுண்டுக்கு நீ ஏன் போலன்னு கேட்கும்போது அவன் வந்து ஒரு கீழே இருந்து வந்திருக்கான், அவனுக்கு தான் வலி வேதனை இருக்கும், அவன் நிச்சயம் ஜெயிப்பான், அவன் ஜெயிக்கவில்லை என்றால் நான் இருபதாவது மாடி கூட தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்தியாவுடைய தலைமையை அந்த கோச்சத்தை அவர் சண்டை பண்ணி அந்த பையனுக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கறதும் ஒரு நாடார் தான். அப்படி அடிப்படையில பாத்தீங்கன்னா இது வந்து சமூகத்துல வந்து சாதி எல்லாம் வந்து பார்க்கல, சாதி சாதி நிக்கணும் போல கத்திட்டு இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனித நேயம் உள்ள மக்கள் அடுத்தவர்களை வந்து வளர்த்து விட வேண்டும், தகுதி திறமை உள்ளவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற சிந்தனை இயல்பிலே நாடார் சமுதாயத்துக்கு இருந்திருக்குது, வன்னியர் சமுதாய மக்களுக்கு இருந்திருக்குங்கிறத இந்த படத்துல காட்சிகளை நம்ம பாக்குறோம்.